ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.5 சென்டில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. தாமரைக்குளத்துலேருந்து வெறும் 7 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பல்லடம் திருப்பூர்லேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. நெகமத்துலேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. நட்டூருக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதாவது காங்கிரீட் ரோடு பேஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பெரிய ஒரு கார் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வசதி இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. இப்போதைக்கு எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு திண்ணைங்க. நல்லா பழைய கால திண்ணைங்க, பெரிய ஒரு திண்ணைங்க. மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா தேக்கு மரங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஓடு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இன்னொரு ரூம் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே சீட் போட்டிருக்காங்க. இது ஜாமானமெல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அலமாரி வச்சுருக்காங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி வந்துடுதுங்க பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பழைய கால தடுப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் விறகு வச்சும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக குழாய் கொடுத்துருக்காங்க, புகையெல்லாம் போகிறதுக்கு மேலே பழைய கால தடுப்பு செட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் சிலிண்டரும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமுங்க. இன்னொரு ரூம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனியாக ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே எல்லாம் ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ரூமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அளவான சைஸில் ஒரு ரூம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹாலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்ள இன்னொரு ரூம் ஒன்று இருக்குங்க. சிமெண்ட் சீட் போட்ட ரூமுங்க. இந்த ரூமுக்கு வெளியே போகிறதுக்கு உள்ள வரக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. தனியாக டோர் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி. தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. தனியாக மோட்டர் வச்சுருக்காங்க. அதுலேருந்து தண்ணி வெளியே எடுத்துக்கிறாங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா துவைக்கிற கல்லுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க. தனியாக பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிண்டெக்ஸ் வச்சுருக்காங்க பின்னாடி. அதுலேருந்து தண்ணி எல்லா பக்கம் சப்ளை ஆகிருதுங்க. நல்ல அமைதியான ஏரியாங்க, அருமையான ஏரியா. நீங்கள் வந்தோன்னே குடியிருக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. எந்த ஒரு செலவுமே நீங்கள் இப்போதைக்கு பண்ண வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதி தனியாக மீட்டர் வச்சுருக்காங்க, தனியாக லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மின்சார வசதி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக பஞ்சாயத்து தண்ணி வந்துருதுங்க. இந்த ஊர்லேருந்து பஸ் வசதி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டல் 5.5 சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.